பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக சோத்திரத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே, நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். பவுலும் சீலாவும் சீனாவில் உள்ள யோப்பா பட்டணத்துக்கு நற்செய்தியை கொண்டு வந்த அந்த சம்பவத்தை இந்த அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே பவுலும் சீலாவும் தன்னுடைய நற்செய்தி பணியை துவங்கின போது குறி சொல்லுகின்ற ஒரு பெண்ணை பார்க்கிறார்கள். அந்த பெண் தன்னுடைய எஜமான்களுக்கு குறி சொல்லி வருமானத்தை உண்டு பண்ணின ஒரு பெண்மணி. பவுலும் சீலாவும் அந்த நற்செய்தி பணியை செய்கின்ற போது இவள், இந்த குறி சொல்லுகின்ற பெண், ரட்சிக்கப்படுகிறார். இதுல என்ன அப்படின்னா, இந்த குறி சொல்லுதல் என்பது நாளடைவில் அது ஒரு தீர்க்க தரிசனமாக மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். மனிதன் யூகித்து சொல்லுகின்ற அந்த காரியம் ஒரு சில சம்பவங்கள் நடந்து விட்டதனால் இது உண்மையான தீர்க்க தரிசனம் என்று மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அதனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த குறி சொல்லுதல் என்பது ஒரு அசுத்த ஆவிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். ஆகையினால் இந்த உலகத்திலே, இந்த சமுதாயத்திலே அநேகர் யூகித்து சொல்லுகிற காரியம், குறி சொல்லுகின்ற அந்த காரியத்தை தீர்க்க தரிசனம் என்று பலர் நினைத்து தவறான பாதையிலே, தவறான போக்கிலே சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனாலே இந்த தீர்க்க தரிசனம் என்பது நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபித்து எது நல்லது எது கெட்டது என்று நிதானித்து அறிந்து இந்த உலக வாழ்க்கையிலே செயல்படுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.